نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. புகழனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லோன் அல்லாஹுவிற்கு உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும்,
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அன்னவர்களுடைய வழியை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபயன்கள், தபா தாபயன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, என் உரையை துவங்குவதற்கு முன்பு இஸ்லாத்தினுடைய காணிக்கையான சலாத்தினை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாவினுடைய மாபெரும் கிருபை புனிதமான ஒரு மஜ்லிஸில் புனிதமான ஒரு நாளில் அல்லாஹு தாலா நம்மவர்களை ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸை மக்பூலியத்தாக ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்நாள் முழுக்க கடைசி நேரம் வரை ஹாஜா நாயகத்தினுடைய ஃபைசானை பெற்று வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த முபாரக்கான இந்நாளில் இணைய இருக்கின்ற இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா ஈருலகத்தினுடைய எல்லா நிஅமத்துகளையும் விசாலமாக பெற்று வாழக்கூடிய நல்ல நறு பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லாத அடியானாக உங்களுக்கு முன்னால் இருக்கிறேன். அல்லாஹு தாலா அந்த பெரியார்களுடைய ஃபைசானின் பரக்கத்தினால் அல்லாஹ் நல்ல வார்த்தைகளை நல்ல விஷயங்களை வெளியாக்கி தந்தருள் புரிவானாக. ஹாஜா நாயகத்தை பற்றி கிதாபுகளிலே நாம் படிக்கும் பொழுது அல்லாஹு தாலா ஏராளமான பாடங்களை அவர்களுடைய வாழ்க்கையில் நமக்கு வைத்திருக்கிறார். அவர்களுடைய தாயினுடைய வம்சமும் தந்தையினுடைய வம்சமும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லே பைத்தின் மூலியமாக அவர்கள் இந்த உலகத்திற்கு காட்சி அளித்திருக்கிறார்கள். அதுவே அவர்கள் மக்பூலியத்திற்கான அடையாளமாக அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டினான். அஜ்மீர் நாயகம் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் இந்த இந்தியாவுக்கு வருகை தந்ததும் கூட ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழி, ரசூலுல்லாஹ் தான் அவர்களுக்கு வழிகாட்டி இந்த இந்தியாவுக்கு அனுப்பி இருக்கிறார்கள். ஹாஜா நாயகம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போன சமயத்தில் ஹஜ்ஜினுடைய எல்லா காரியங்களையும் முடித்து விட்டதற்கு பிறகு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜியாரத்திற்கு வருகை தருகிறார்கள். மதீனமா நகருக்கு வருகிறார்கள். ஹாஜா நாயகத்திற்கு ஒரு பேரும் சொல்வார்கள், இப்படியும் ஒரு பேர் உண்டு, நாயிபுர் ரசூலில்லாஹி ஃபில் ஹிந்த் என்பதாகவும் அவர்களுக்கு சொல்வார்கள். ரசூலுல்லாஹினுடைய பேரை பிள்ளையாக ரசூலுல்லாஹை சந்தித்து சலாம் சொல்வதற்காக வேண்டி வருகை தந்த அஜ்மீர் நாயகம் ரசூலுல்லாஹினுடைய தர்பாருக்கு முன்னாடி நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று ரசூலுல்லாஹுக்கு சலாம் சொன்னவுடன் பதில் சலாத்தை ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அதை அவர்கள் கேட்கிறார்கள். பதில் சலாம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வஅலைக்குமுஸ்ஸலாம் யா வலியல் ஹிந்த் என்பதாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் தான் அப்பொழுதே அவர்களுக்கு வித்தை விதைக்கிறார்கள். இந்தியாவில் உங்கள் மூலியமாக ஏராளமான காரியங்கள் ஆக வேண்டியது இருக்கிறது, நீங்கள் செல்லும் இடம் இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹுவினுடைய அந்த வழிகாட்டலின் அடிப்படையில் தான் இந்த இந்திய தேசத்திற்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய கால் பாதத்தை பட வைத்தான். பட்டது முதல் இந்தியா முழுக்க ஆன்மீகத்தினுடைய ஜோதியை பரப்பலாம்.
உள்ள நுழையும் போதே தொண்ணூறு லட்சம் பேர்.
இந்தியாவிற்குள் நுழையும் பொழுது அல்லாஹு தாலா ஆன்மீகத்தினுடைய ஜோதியை எப்படி வெளிப்படுத்துகிறான் என்றால், ஷேக் நாயகம் அவர்கள் சொல்வதை போல தொண்ணூறு லட்சம் பேரை அல்லாஹு தாலா இஸ்லாத்தில் கொண்டு வந்தார். நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம், வலிமார்களுக்கான அடையாளத்தை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது இதா ருஹு, அவர்களை பார்த்தால் அல்லாஹுவினுடைய நினைவை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அவர்கள் பார்த்தவர்களுக்கெல்லாம் ஈமானுடைய வெளித்தோ ஈமானுடைய ஜோதியை அல்லாஹு தஆலா உள்ளத்தில் போட்டு விட்டார். அந்த அடிப்படையில் இந்தியாவுக்கு வருகை தந்த ஹாஜா நாயகம் அல்லாஹு அக்பர் ஏராளமான ஏராளமான கராமத்துகளை எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா நிகழ்த்தி காட்டினார். அதில் ஒரு கராமத்து எழுதுவார்கள், ஹாஜா நாயகத்திற்கு அல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய பரக்கத்தை ஏன் கொடுத்தா, எப்படி கொடுத்தா என்பதை பொதுவாகவே ஆன்மீகத்தினுடைய பாதையில் செல்லக்கூடிய நமக்கு அல்லாஹ் ஒரு பாடமாக வைத்திருக்கிறார். இவ்வளவு பெரிய தரஜாவை எப்படி அடைந்தார்கள்? இன்னைக்கு நம்ம நம்ம ஷேகுமார்களை சந்திக்க போறோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஒரு பக்கம் ஒரு பயம் வருது, என்ன நடக்கும், ஏதாவது கேட்டுருவாங்களா, இத்தனை நாட்களாக நம்ம போகாம இருந்துட்டோமே, அவங்களை சந்திக்காம இருந்துட்டோமே அப்படின்ற அந்த நப்சினுடைய அந்த பயத்திலேயே அவன் ஷேகின் பக்கம் நெருங்க விடாமல் நப்ஸ் அவனை தடுக்கிறது. ஹாஜா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஷேகுனா உஸ்மானே ஹாரூனி இடத்தில் அல்லாஹு தஆலா கிட்டத்தட்ட ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, இருபது வருடங்கள் ஷேக் இடத்தில் அர்ப்பணமானார்கள்.
இருபது வருடங்கள் ஷேഖுக்கு இப்படிதான் ஹித்மத் என்று கிடையாது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஹித்மத் சே குதா மில்தா என்ற அந்த வாக்கியங்களுக்கு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர்கள் தான் ஹாஜா நாயகம். ஷேக்கிடத்தில் அவ்வளவு ஹித்மத் செய்து செய்து அவர்களுக்கு அர்ப்பணமானதினுடைய பரக்கத்து தான் அல்லாஹு தஆலா இந்த இந்தியா முழுக்க ஆன்மீகத்தினுடைய ஜோதியை அல்லாஹ் வெளிப்படுத்தினார். இவர்களுடைய கலீஃபாக்களும் அப்படித்தான் இருந்தார்கள். ஹாஜா நாயகத்தினுடைய கலீஃபாக்கள்ல பிரத்யேகமான கலீஃபாக்களில் ஒருத்தர் தான் பக்தியார் காக்கி குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எப்படி ஹாஜா நாயகம் தன்னை தன் ஷேக்கிடத்தில் அர்ப்பணம் செய்ததை போலவே குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னை ஹாஜா நாயகத்திடத்தில் அர்ப்பணம் செய்தார்கள். ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, ஷேகை போலவே இருபது வருடங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் எழுதப்படுகிறது. எழுதி இருபது வருடங்கள் ஷேக்கிடத்தில் அர்ப்பணம் செய்தார்கள். அதனுடைய பரக்கத்தில் அல்லாஹு தஆலா முழு உலகத்திற்கும் ஆன்மீகத்தினுடைய ஜோதியை அவர்களை கொண்டு போக சேர்த்து வைத்தார். அது அதுதான் நமக்கான பாடம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஆன்மீகத்தினுடைய பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாம் ஹித்மத் சே குதா மில்தா அப்படின்னு சொன்னா ஷேக்கிடத்தில் எப்படி அர்ப்பணமாக வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியவர்கள் தான் ஹாஜா நாயகம். அவர்களுடைய பார்வைக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய மதிப்பை கொடுத்தான் தெரியுமா? ஒரு தடவை ஹாஜா நாயகம் அவர்களும் அவர்களுடைய ஹலீஃபாக்கள் குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள், ஷிஹாபுத்தீன் சுஹ்ரவர்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எல்லாம் ஒரு மஜ்லிஸில் அமர்ந்து கொண்டு நபிமார்களை பற்றி நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வழியாக ஒரு பன்னெண்டு வயது சிறுவன் ஒரு கோப்பையில் தண்ணீரை கொண்டு போய்கொண்டு இருக்கும் பொழுது எல்லா பெரியார்களும் அவர்களை பார்க்கிறார்கள். அந்த வாலிபனை, சிறுவனை பார்க்கிறார்கள். ஹாஜா நாயகமும் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு சொன்னார்கள், பெரியார்களுடைய பார்வை படக்கூடிய இந்த வாலிபன், இந்த சிறுவன் பிற்காலத்தில் மிகப்பெரியவராக இவர் தோன்றுவார் என்றார்கள். அவர்தான் பிற்காலத்தில் எப்படி தோன்றுகிறார் என்றால், சுல்தான் ஷம்சுத்தீன் அல்தமஸ் ரஹ்ம என்ற டெல்லியை ஆண்ட அரசர்களாக அவர் தோன்றுகிறார். அது பன்னெண்டு வயதிலே என்ன செய்தார்கள் ஹாஜா நாயகம்? அந்த பார்வைக்கான மதிப்பு அல்லாஹு தஆலா இறைநேசர்களுடைய ஒரு பார்வையை வாழ்க்கையை மாற்றி அமைப்பான் என்பதற்கு முன் உதாரணம் தான் அவர்களுடைய கராமத்துகளில் அல்லாஹு தஆலா இது போன்ற தோன்றர்களை வைத்திருக்கிறார். அவர்களுடைய ஹாஜா நாயகம் அவர்களுடைய நசீகத்துகளாக பல நசீகத்துகளை இன்றைக்கு ஷேக் நாயகம் கூட சொன்னார்கள். அவர்களுடைய நசீகத்துகள் எல்லாம் கிதாபுகளில் பதிவு பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அதில் பிரத்யேகமாக குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹாஜா நாயகத்தினுடைய நசீகத்துகளில் ஒரு நசீகத், இன்றைய காலத்து சூஃபியாக யார் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அவர்களுக்கு வித்தாக ஒரு நசீகத்தை ஹாஜா நாயகம் அவர்கள் எழுதி வைத்ததாக குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். மன் அராத ஐ யன்ஜு மின் அஸாபில்லாஹி யௌமல் கியாமா, யார் கியாமத்து நாளில் அல்லாஹு தஆலாவினுடைய வேதனையை விட்டு தன்னை பாதுகாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, ஃபல்யகும் பிஅஃதலில் இபாதா, அவர் சிறந்த இபாதத்துகளை தன்னுடைய வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் என்கிறார்கள். பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் கேட்டார்கள், வமாஹிய, ஹாஜா நாயகத்திடத்துல கேட்டாங்க, அது என்ன இபாதத் என்பதாக கேட்கும் பொழுது ஹாஜா நாயகம் சொன்னார்கள், இகாசத்துல் மல்ஹூஃபீன் வ கதாஉ ஹாஜத் ஹாஜத்தில் மபூஸீன் வ இத்ஆமுல் ஜாயிஈன். மூன்று விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். தேவை உள்ளவர்களுக்கு உதவியை செய்வது, இந்த பரக்கத்திற்காகவே தன்னை வாழ்நாள் முழுக்க கரீபுன் நவாஸாகவே அறிமுகப்படுத்தினார்கள் ஹாஜா நாயகம். இகாசத்துல் மல்ஹூஃபீன், தேவை உள்ளவர்களுக்கு உதவியை செய்வது, ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்வது, பசித்தவர்களுக்கு உணவை கொடுப்பது என்றார்கள் ஹாஜா நாயகம். இதுதான் உண்மையான சூஃபியாக்களினுடைய அடையாளமாகவே கருதப்படுகிறது. நீங்கள் உண்மையான சூஃபியாக்களை இந்த துனியாவில் நீங்கள் பார்க்க நினைத்தால் ஏழை எளிய மக்களோடு தன்னை சேர்த்து கொண்டு அவர்களில் ஒருவராக வாழ்வார்கள். அதுதான் சூஃபியாக்களுக்கான வித்து என்பதாக ஹாஜா நாயகம் அவர்களுடைய நசீகத்தில் அல்லாஹ் நமக்கு பாடமாக ஆக்கி இருக்கிறான் என்றால், வாழ்நாள் முழுக்க கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களுடைய சொல்லுக்கும் பார்வைக்கும் அல்லாஹ் தஆலா இவ்வளவு மதிப்பை வைத்திருக்கிறான் என்றால், சமீப காலங்களாக அந்த இறைநேசர்கள் யார் என்று தெரியாமல், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை எப்படி கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் இந்த சமூகங்கள் எல்லாம் மடமையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வருங்காலங்களில் அல்லாஹ் இறைநேசர்களை மதித்து அவர்களுடைய ஃபைசானோடு வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறையக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த உலகத்தில் வாழும் காலங்கள் எல்லாம் கடைசி மூச்சு வரை அஜ்மீர் நாயகத்தினுடைய அந்த ஃபைசானை பெற்று அவர்களோடு நாளை சொர்க்கத்தில் தங்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாய்ப்பிற்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.